நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராம உதவியாளர் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் லாஸ்ட் டேட்டு. பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் போஸ்டிங் இல்லை, திருப்பூரில் இல்லை, திருக்கழுக்குன்றத்தில் ஒரு போஸ்டிங் இருக்குது, மதுராந்தகத்தில் இருபத்தி மூணு போஸ்டிங் இருக்குது. அதை இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் கீழே இருக்குது, அதில் பார்த்துக்குங்க. செய்யூரில் வந்து ஒன்பது போஸ்டிங் இருக்குது, தாம்பரத்தில் வந்து ரெண்டு போஸ்டிங் இருக்குது, வண்டலூரில் ஆறு போஸ்டிங் இருக்குது, பல்லாவரத்தில் போஸ்டிங் இல்லை. மொத்தம் நாற்பத்தி ஒரு போஸ்டிங் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து இருக்குது. செங்கல்பட்டு மாவட்டத்துக்கான அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் இந்த இடத்துல உங்கள் ஃபோட்டோ வந்து ஒட்டிடணும். உங்களுடைய பேர் தமிழில் எழுதிருங்க, அதே மாதிரி இங்கிலீஷ்லேயும் எழுதிருங்க, முடிஞ்சால் தமிழ்லேயும் எழுதிருங்க. இந்த இடத்துல தமிழில் விமலா, அப்பா பேர் வந்து எழுதிருங்க. இருப்பிட முகவரி உங்கள் அட்ரஸ்ஸு ஆதார் கார்டில் என்ன இருக்கோ அதே மாதிரி எழுதிருங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த் வந்து எழுதிருங்க. வயசு வந்து எவ்வளோ, முப்பத்தி நாலுனா இந்த இடத்துல முப்பத்தி நாலுன்னு போட்டுருங்க. பாலினம் ஆண் அல்லது பெண் போட்டுருங்க. என்ன ஜாதியோ பிசி அப்படின்னா அந்த பிசி, எம்பிசி அப்படின்னா எம்பிசி அப்படி கொடுத்து உங்கள் உட்பிரிவு ஒன் இயர் அப்படின்னா ஒன் இயர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருங்க. மாற்றுத்திறனாளி, நீங்கள் மாற்றுத்திறனாளின்னா ஆம் கொடுங்க, இல்லை அப்படின்னா இல்லைங்கிறத டிக் பண்ணிடுங்க. நீங்கள் ஆதரவற்ற விதவையா அப்படின்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. முன்னாள் இராணுவ தரணும்னா ஆம் கொடுங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. பணியிடம் கோரும் எந்த கிராமம், இப்போ லிஸ்ட்டு பார்த்தோம்ல, அந்த லிஸ்ட்டு உங்கள் நியரஸ்ட் கிராமமாக இருந்தால் அந்த கிராமத்தோட பேரை வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இருப்பிடச் சான்றிதழ், ஆல்ரெடி நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வாங்குங்கன்னு நிறைய டைம் சொல்லிட்டோம். அந்த இருப்பிடச் சான்றிதழ் நீங்கள் அது அதில் உள்ளதை இந்த இடத்துல ஃபில் பண்ணிடுங்க. எந்த வட்டம், எந்த தாலுகா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய கிராமத்தை மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய மொபைல் நம்பரு, இமெயில் ஐடியை மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய பத்தாம் வகுப்பு சான்றிதழ் வந்து பத்தாம் வகுப்பு இல்லைனா டிகிரி படிச்சிங்கன்னா டிகிரி, எந்த ப்ளஸ் டூ படிச்சிங்கன்னா ப்ளஸ் டூ, இதை வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து மிதிவண்டி உங்களுக்கு ஓட்ட தெரியுமான்னா ஆம் கொடுங்க. இருசக்கர மோட்டார்னா ஆம் கொடுங்க. ஓட்டுநர் உரிமம், டிரைவிங் லைசன்ஸ் நம்பரை இந்த இடத்துல எழுதிருங்க. அதோட வேலிடிட்டி டேட்டை அந்த லைசன்ஸ்லேயே இருக்கும். நாள் இடம் போட்டு இந்த இடத்துல மேலே கையெழுத்து போட்டுருங்க, சரிங்களா? பெறுநர் வந்து வட்டாட்சியர், என் எந்த உங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் எந்த தாலுகாவோ அந்த தாலுகாவை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிடுங்க. இதில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கங்க. கீழே லிங்க் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். இது வந்து செங்கல்பட்டு மாவட்டத்துக்கான கிராம உதவியாளருக்கான விண்ணப்ப படிவம்.